இப்போ ஹவுதீஸோடைய அந்த தாக்குதல் அப்படின்றது இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷரை கிரியேட் பண்ணியிருக்கு.
அடித்தாங்க, பென்குரியன் ஏர்போர்ட் பக்கத்தில் விழுந்துருச்சு. உடனே வந்து சைரன் சத்தத்தோட பென்குரியன் ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சார், ஏமனில் போய் அடிக்க முடியும் ஐடிஎஃப்?
முடியவே முடியாது.
இவ்வளோ பெரிய ராணுவம் ஒரு பக்கம் இருக்கு, காசான்றது ரொம்ப சின்ன நகரமாகவும் இருக்கும்போது அதை கைப்பற்றுறதுல என்ன மாதிரியான சிக்கல் வந்து இஸ்ரேலுக்குலாம் இருக்கு சார்?
காசாவுக்கு உள்ளே வந்து ஆட்கள் ஐடிஎஃபோட வீரர்கள் போனாங்கன்னா உயிரோட திரும்பி வர மாட்டாங்க. டெல் அவிவ்ல முக்கியமான ஐடிஎஃப் இருக்குல்ல, அந்த இடத்த பூரா அடிச்சிருக்காங்க. இஸ்ரேல் அவன் சொல்கிற அந்த 10 இடர்பாடுகள் இருக்கு இல்லையா, இன்னைக்கு 10 இடர்பாடுகளும் இஸ்ரேலுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த 2 வருஷத்தில் ஐடிஎஃப் வீரர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எவ்வளோ பேர் வந்து செத்துருப்பாங்க நினைக்கிறீங்க?
ஒரு 1000 பேர்.
15,000 பேருக்கு மேலே செத்துருக்காங்க. ட்ரோனு மிசைலு அடித்து முடித்த 3 நாளில் வந்து 5 அட்டாக். 90 லட்சம் பேரில் வந்து யூதர்கள் கிட்டத்தட்ட 20 லட்சம் பேருக்கு மேலே வெளிநாட்டுக்கு போயிட்டு தப்பி போயிட்டாங்க. யூதர்கள் இல்லாத இஸ்ரேல் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஹவுதிஸ் வந்து நல்ல வெல் ட்ரெயின்டு போராளிகள். ஏர்கிராஃப்டை வச்சு பாம் வீசுறதுல இஸ்ரேல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனால் தரைப்படை இருக்குல்ல, தரைப்படையாக போனாங்கன்னா அவங்க வீக்கு. இஸ்ரேல் வந்து அந்த நாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பலம் இழந்து என்ன ஆக போகுதுங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஹவுத்திஸ் கையில் வந்து என்ன இருக்குன்னா மிசைல் இருக்குல்ல, அது பயங்கர 2000 கிலோமீட்டர் தாண்டி சொன்ன இடத்துல கரெக்டாக போய் அடிக்கிற அளவுக்கு வந்து ஒரு மிசைல் வச்சுருக்காங்க. ஹவுத்திஸ் வந்து ஒரு மிசைலை வந்து இங்கே டெல் அவிவ்ல அனுப்பிச்சாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல வந்து முழுக்க வந்து உண்மை கிடையாது. ஹவுதிஸ் வந்து அவளுக்கு ஈஸியாக டேமேஜ் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, ஒரு 10 இது வந்துச்சு அப்படின்னா 8 இதை வந்து இவன் இன்டர்செப்ட் பண்ணாங்க. அப்போ ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் வந்து இப்போ ஹவுதிஸ்ட்டு இருக்குது.